ஆமாம், நீ சொன்ன ஸ்லோகம் வந்து 8வது ஸ்லோகம், திருத்தீய முண்டகம், முண்டக உபனிஷத்துடைய 3வது முண்டக்கத்தில் பிரதம காண்டம், முதல் காண்டத்தில் 8வது ஸ்லோகம். ந சக்ஷுஷா கிரஹயதே ந அபி வாச்சா ந அந்ய தேவைஹி தபசா கர்மணா வா ஞானப்பிரசாதேன விசுத்த சத்வஹ ததஸ்து தம் பஷ்யதே நிஷ்கலம் தியாயமானஹ. அந்த பரமாத்மன், பரிபூர்ண பரமாத்மனை யார் உணர்வார்கள்? எதன் மூலமாக உணர முடியாது, யார் உணர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரிஷி சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். ந சக்ஷுஷா கிரகத்தே, அந்த இறைவன் எங்கே இருக்கான்னு காமி. பெரியார் குரூப்லாம் சொல்லுவாங்கல்ல, இறைவனை காமி நான் நம்புகிறேன். சயின்டிஸ்ட்டை போய் கேட்டால் இறைவனை காமி நான் நம்புகிறேன். அவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அதான் சொல்லார். சரி, இறைவன் இருக்காருன்னு நான் ஒத்துக்கிறேன், இறைவனை காமி. சரி, மைக்ரோஸ்கோப்பால் காமி, கண்ணால் பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப்பால் காமி, நேனோஸ்கோப்பால் காமி, வேறு ஏதாவது எக்ஸ்ரே எடுத்து காமி, வேறு ஏதாவது டெலஸ்கோப்லேருந்து காமி, மேலே இருக்காருன்னா மேலே தூர டெலஸ்கோப் வச்சு காமி. ஸோ கண்களால், கண்ணே வந்து இப்போ ஜீவாத்மாவிற்கு கண் கொடுக்கப்பட்டுள்ளது. கண்ணும் ஒரு டெலஸ்கோப் மாதிரி தான், கண்ணும் ஒரு மைக்ரோஸ்கோப் மாதிரி தான். ஜீவாத்மா கண்கள் மூலமாக பார்க்கறது. அதே மாதிரி கண்ணால் வேறு எந்த எந்திரத்தை வச்சு பார்த்தாலும் நமக்கு இறைவன் தெரிய மாட்டார். அதான் சொல்கிறார் இறைவன், ந சக்ஷுஷா கிரகத்தே. கிரகத்தை வந்து இறைவன் தெரிய மாட்டார், எந்த எக்யூப்மெண்ட்னாலும் தெரிய மாட்டார், கண்ணால் தெரிய மாட்டார். கண்ணு சார்ந்த மற்ற எந்த ஒரு எக்யூப்மெண்ட்னாலும் இறைவனை பார்க்க முடியாது. அதே மாதிரி என்ன சொல்கிறாரு, இன்னொரு வார்த்தை சொல்கிறார் பாரு, ந அந்நிய தேவைஹி. தேவஹினா இந்திரியங்கள், கண் மாதிரி இருக்கிற மற்ற இந்திரியங்கள். நமக்கு கண் இருக்குது, நாக்கு இருக்குது, நாக்கால் இறைவனை ருசிக்க முடியாது. ந அந்நிய, அந்நியனா மற்ற இந்திரியங்கள், நாக்கால் இறைவனை ரசிக்க முடியாது, காதால் இறைவனை கேட்க முடியாது, ஸ்கின்னால் கையாலேயோ இல்லாட்டி நம்மளுடைய உடலாலேயோ இறைவனை தொட முடியாது. அதே மாதிரி வந்து மூக்கால் இறைவனை வந்து மூர்ந்து பார்க்க முடியாது. இறைவனுக்கு வந்து இறைவன் வந்து சுவையாக இருப்பாரா, இறைவன் வந்து ரொம்ப வாசனையாக இருப்பாரா அப்படின்னா, இது நம்மளுடைய இந்திரியங்கள் எதுவுமே இறைவனை கிரகிக்க முடியாது, இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டவன் அப்படிங்கிற விஷயத்தை தான் ரிஷி சொல்கிறாரு திருப்பி திருப்பியும். அதே மாதிரி ந அப்பி வாச்சா, சரி ஓகே நாக்கால் டேஸ்ட் பண்ண முடியாது, பட் வாயால் சொல்ல முடியுமா இறைவனை வந்து இதுதான் இறைவன் டிஸ்கிரைப் பண்ண முடியுமா? இறைவன் வந்து இவ்வளோ அகலம், இவ்வளவு நீளம், இவ்வளோ பெரியவர், இவ்வளவு எடை உள்ளவர், இவ்வளவு சின்னவர், இந்த மாதிரி இறைவனை வந்து டிஸ்கிரைப் பண்ண முடியாது வாணியால். நம்ம டிஸ்கிரிப்ஷன் இந்த மாதிரி பண்ணலாம், இறைவன் சர்வவியாபி. சர்வவியாபினா வந்து எல்லா இடத்துலையும் இருக்கார், ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்காருங்கிறத நம்ம பார்க்க முடியாது, எல்லா இடத்துலையும் இருக்காருங்கிறத நம்ம கேட்க முடியாது. இப்போ ஒரு விஷயம் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நமக்கு பார்க்கணும்ல, பட் பார்க்க முடியாது.
ஸோ அதனால தான் டிஸ்கிரைப் பண்ணாலும் சரியாக புரியாது இறைவன். இறைவன் நான் சர்வ வியாபின்னு, சர்வ வியாபினா என்னன்னு எனக்கும் புரியாது, உனக்கும் புரியாது. அதே மாதிரி வந்து இறைவன் வந்து சர்வசக்திமான்னு சொல்கிறோம். சர்வசக்திமான்னா என்ன? நம்ம கண்ணால் இப்போ ஹனுமான் வந்து பயங்கர பலசாலின்னு நம்ம சொல்கிறோம். ராமாயணம் பார்த்தா ஹனுமான் வந்து 4 பேரை அடிக்கிறாரு, 10 பேரை வந்து யுத்தத்தில் ஒரே அடியில் அடிச்சிடுறாரு. ஸோ நமக்கு தெரியும் சக்தி, பயங்கர சக்திசாலின்னு. அப்போ சர்வசக்திமான்னா என்ன அர்த்தம்? அந்த இறைவன் வந்து ஒரு, நம்ம இறைவனை பார்க்கல, மலையை வந்து தாங்கிட்டு இருக்கிறத இறைவன் தான் தாங்கிட்டு இருக்காருன்னு நம்ம பார்க்கல. இப்போ பில்டிங் நிற்குதுன்னா அந்த பில்டிங் பூமியில் நிற்குது, பூமியை பிடிச்சிட்டு இருக்கிற இறைவன் நம்ம பார்க்கல. ஸோ என்ன டிஸ்கிரைப் பண்ணாலும் இறைவனை டிஸ்கிரிப்ஷனால் புரிஞ்சிக்க முடியாது. இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன் மட்டுமே, ஒரு அறிகுறி மட்டுமே. இறைவன் சர்வவியாபி. இது இறைவனுடைய குணங்களை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்னா உண்மையிலேயே புரிஞ்சிக்க முடியாது. அதை புரிஞ்சுண்டவர் வந்து ரிஷி மட்டுமே. இப்போ இந்த ஸ்லோகத்தை எழுதியிருக்கிற ரிஷிக்கு இறைவன்னா என்னன்னு தெரியும், அதனால தான் எழுதியிருக்காரு. ஆனால் சர்வவியாபின்னு சொன்னாலும் சரி, சர்வ வல்லமை உடையவன்னு சொன்னாலும் சரி, நமக்கு உண்மையிலேயே அதோடைய அர்த்தம் புரியாது. அதனால தான் இந்த இடத்துல ந வாச்சான்னு எழுதியிருக்காரு. ஸோ இன்னொரு விஷயம் வந்து, இறைவனை காதால் கேட்டாலும், அதாவது காதால் கேட்பது ஞானம். நம்ம ஒரு குருநாதர்கிட்ட போகிறோம், ரிஷி கிட்ட போகிறோம், அந்த ரிஷி வந்து இறைவனை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ இறைவனை பற்றி ஒரு இண்டிகேஷன் கிடைக்கும். ஆஹா, இறைவன் ஒருத்தர் இருக்கார், அவர் சர்வ சக்தி உடையவர், அவர் தான் இந்த உலகத்தை படைக்கிறாரு. இறைவன் உலகத்தை படைக்கிறாருங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கல, ஒரு அனுமானம் மூலமாக, ஒரு கெஸ் ஒர்க். ஓகே, இறைவனை தவிர வேறு யாரும் படைச்சிருக்க முடியாது, அதை படைத்தவனே இறைவன் அப்படிங்கிற கெஸ் ஒர்க் மூலமாக நம்ம இறைவனை நம்புகிறோம். புரியுதா? ஸோ என்ன சொல்கிறார் ரிஷினா, நீ என்ன தான் பண்ணாலும் இறைவனை உன்னால் புரிஞ்சிக்கவே முடியாது, வாணியாலையும் புரிஞ்சிக்க முடியாது. கர்மனானா வந்து இப்போ வந்து நீ வந்து உங்கள் ஆற்றுல இருக்க, உங்கள் வீட்டில் இருக்க, இங்கேருந்து நீ வந்து கும்பகோணத்துலேருந்து மெட்ராஸ் போகணும். கும்பகோணத்துலேருந்து மெட்ராஸ் போகணுன்னா நீ வந்து வீட்டிலேருந்து கிளம்புற, வீட்டிலேருந்து ஷேர் ஆட்டோ எடுக்கிற, அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு போகிற, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸில் ஏறுற, அவன்கிட்ட கண்டக்டரில் வந்து நான் மெட்ராஸ் போகணும், சென்னை போகணுன்னு டிக்கெட் வாங்குற, சென்னையில் கொண்டு போய் விட்றான். இது வந்து உன்னுடைய கர்மம். இந்த கர்மத்தின் மூலமாக நீ போக வேண்டிய இடத்திற்கு போய் சேர்ந்து விடுகிறாய். அந்த மாதிரி கர்மங்கள் மூலமாக இறைவனை அடைய முடியாது, இறைவனை அறிந்து கொள்ள முடியாது. இது வந்து ஒரு பௌத்திக கர்மம் எக்ஸாம்பிள் சொன்னேன். ஈவன் ஆன்மீக கர்மங்கள் மூலமாக கூட இறைவனை அறிய முடியாது. உதாரணத்துக்கு நாம ஜபம். நாம ஜபம் செஞ்சால் இறைவனை உணர முடியாது. ஆனால் நாம ஜபம் எதற்காக செய்யணும்னா, சாமவேதத்தில் இறைவன் சொல்கிறாரு, தே நாம விவக்கமி, உன்னுடைய நாமத்தை நான் ஏன் ஜபம் செய்கிறேன்? இறைவனே சொல்கிறாரு, எதற்காக நீ ஜபம் செய்ய வேண்டும் இறைவனுடைய நாமத்தை?
ஏன்னா இறைவனுடைய ஞானமான வேதத்தை முதல்ல புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை புரிஞ்சுக்கிறதுக்கான புத்தியை, அந்த புத்தி கூர்மையை அடைவதற்காக நம்ம நாம ஜபம் செய்கிறோம். நாம ஜபம் அதிகமாக செஞ்சானா வேதத்தில் இருக்கிற சீக்ரெட்ஸ் வந்து புரிய ஆரம்பிக்கும். வேதத்தில் இருக்கிற சீக்ரெட்ஸ் புரிய ஆரம்பித்தா நாம ஜபத்தோடு சேர்ந்து நமக்கு அந்த வேத சீக்ரெட்ஸ் புரிய ஆரம்பிச்சுட்டா நம்ம உபாசனையில் இறங்கிடுவோம், அதாவது தியானத்தில் இறங்கிடுவோம். தியானம்ங்கிறது கர்மம். உண்மையிலேயே தியானம்ங்கிறது ஒரு கர்மம் கிடையாது. அதான் இங்கே சொல்கிறாரு, தியாயமான தியானத்தின் மூலமாக அந்த இறைவனை நாம் உணர முடியும். தியானம்ங்கிறது தன்னால் ஏற்படக்கூடிய ஒரு ஸ்டேஜ். நீ வந்து யமங்கள், நியமங்கள், ஆசனம், பிராணாயாமம் வரைக்கும் தான் கர்மம். பிராணாயாமம்க்கு அப்புறம் எல்லா ஸ்டேஜும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அது நீ செய்கிற கர்மமே கிடையாது. குருநாதர் சொல்லுவார், தியானம் யாராலையும் செய்ய முடியாது, அது ஆட்டோமேட்டிக்காக வரும் ஸ்டேஜ். ஆனால் நம்ம யமங்கள், நியமங்கள், ஆசனம், பிராணாயாமத்தில் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவார். அதான் இங்கே சொல்கிறாரு, கர்மங்கள் மூலமாக இறைவனை அடைய முடியாது. அதே மாதிரி ஞானத்தின் மூலமாக இறைவனை அடைய முடியாது. ஞானத்தின் மூலமாக இறைவனை அடைய கூடிய மார்க்கத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த மார்க்கம் போனால் நம்ம இறைவனை அடைய முடியும். இந்த மார்க்கத்தில் மற்ற ரிஷிகள் போனார்கள், அவர்கள் இறைவனை அடைந்தார்கள். வெறும் நான் மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது ஞானம் கிடையாது. அப்படி ஞானமாக நீ நினச்சிருந்தாலும் அதனால எந்த யூஸும் கிடையாது. அதனால தான் இங்கே ரிஷி என்ன சொல்கிறாரு, ஞான பிரசாதேன. நான் மற்ற வீடியோலாம் வந்து ஞானத்தின் மூலமாக ஞானத்தின் மூலமாக சொன்னாலும் அதோடைய உள்ளர்த்தம் ஞான பிரசாதம் தான். பிரசாதம்னா கிஃப்ட்டு. ஞானத்தோட என்ன சொல்கிறது, ஞானத்தோடைய ரிசல்ட் என்ன? ஞான பிரசாதேன. அந்த ஞான மார்க்கத்தின் அந்த ஞான மார்க்கத்தில் நம்ம செல்லும் பொழுது அதோடைய பிரசாதம் கிடைக்கும் நமக்கு, அதோடைய ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. அந்த ரிசல்ட் தான் இறைவனுடைய பிராப்தி. ஸோ ஞான பிரசாதேன. அப்போ ஞானத்தோட பிரசாதம் என்ன? ஞானத்தோட பிரசாதம் வந்து விஷுத்த சத்வ, சுத்த தூய்மையான புத்தி, புத்தி கூர்மையாகும். ஞானம் அடைஞ்சிட்ட குருநாதர் சொல்கிறார், இப்படி தான் ஆசனம் பண்ணோம், இப்படி தான் பிராணாயாமம் பண்ணோம், இப்படி தான் தியானம் பண்ணோம், இப்படி தான் நாம ஜபம் பண்ணோம், இதெல்லாம் ஞானம் அடைஞ்சிட்ட. பட் பண்ணல. ஞானம் அடைஞ்ச பிறகு பண்ண பிறகு பிரசாதம் கிடைக்கும். பிரசாதம்னா இறைவனுடைய புத்தியை தூய்மை பண்ணிடுவார். ஸோ இறைவன் கொடுக்கும் அந்த வரமே பிரசாதம். இதே ஸ்லோகம் வந்து வேற ஒரு டோனில் வந்து கடோபனிஷத்தில் வரும். நாயமாத்மா பிரவச்சனேன லப்யா, பிரவச்சனம் கேட்கறதுனால உனக்கு இறைவன் நா அயம் ஆத்மா, அந்த ஆத்மா, அந்த பரமாத்மா வந்து பிரவச்சனம் மூலமாக கிடைக்க மாட்டார். நீ என்ன பண்ணாலும் கிடைக்க மாட்டார்.
யார் இறைவனே யாரை ஏற்றுக்கொள்கிறாரோ அவருக்கே இறைவன் கிடைப்பார். யார் இறைவனே சூஸ் பண்ணுறாரோ, யாரை சூஸ் பண்ணுவார்? யார் தினசரி நாமஜபம் செய்கிறாங்களோ, யார் தினசரி ஞான மார்க்கத்தில் ரொம்ப தன்னை கஷ்டப்படுத்திண்டு யார் வந்து தினசரி முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இறைவன் பிரசாதம் கொடுப்பார். ஸோ பிரசாதம் கொடுத்த நபர், தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபருக்கு மட்டுமே இறைவன் யாருன்னு தெரியும். அதான் சொல்கிறாரு ஞான பிரசாதேன. அந்த பிரசாதம் என்னென்னா உன்னுடைய புத்தி தூய்மையாயிடும். புத்தி தூய்மையாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. தூய்மைனா என்ன அர்த்தம்னா, இப்போ ஒரு கண்ணாடி இருக்குது, கண்ணாடி முன்னாடி நீ போய் நின்னுனா உன்னுடைய முகம் அப்படியே தெரியுது கண்ணாடியில். அதை நீ நம்புற. ஏன் நம்புறேன்னா உனக்கு தெரியும் கண்ணாடியில் வந்து என் முகம் தான் தெரியுது. இப்போ நீ போய் கண்ணாடியில் நின்னுனா உன்னுடைய ஹஸ்பண்டோடைய முகம் தெரியாது. நீ போய் கண்ணாடியில் நின்னுனா என்னுடைய முகம் தெரியாது. நீ அதை நம்புற, கரெக்டு. நீ நம்புற, ஆமாம் இது என்னுடைய முகம். ஸோ அதுதான் அந்த புத்தி தூய்மை ஆயிடுச்சுன்னா நீ ஜீவாத்மா தன்னுடைய தூய்மையான புத்தியில் வந்து தன்னையே ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதே மாதிரி இறைவன் உனக்குள்ளே இருக்கிறான்னா அந்த இறைவனுடைய தூய்மை, இறைவனுடைய அந்த அனுபூதி வந்துடும். ஏன்னா புத்தி தூய்மையாயிடுச்சு. புத்தியில் எந்த வித கரையும் இல்லை, எந்த வித கலங்கமும் இல்லை. அதான் இந்த ஒரு வார்த்தை சொல்கிறாரு, தம் பஷ்யத்தே நிஷ்கலம், கலங்கம் இல்லாத அந்த பரமேஸ்வரனை தூய்மையான புத்தி உடையவன் மட்டுமே அடைய முடியும். இல்லை, தூய்மையான புத்தி உடைய ஜீவாத்மா. புத்தி வேற, ஜீவாத்மா வேற. அந்த ஜீவாத்மாவிற்கு கொடுக்கப்பட்ட புத்தி தூய்மை அடைந்த அந்த தூய்மை தான் வந்து பிரசாதம். இறைவன் அந்த பிரசாதம் கொடுத்துட்டார், உன்னுடைய புத்தியை தூய்மை பண்ணிட்டாரு. ஏன்னா உனக்கு வந்து அதிகமான தவம் இருக்குது, சுவாத்தியாயம் இருக்குது, ஈஸ்வர் பிரணிதானானி இருக்குது, நீ தூய்மை அடைஞ்சிட்ட. அப்போ வந்து என்ன ஆகும்னா நிஷ்கலம். நிஷ்கலம்ங்கிறதுக்கு இன்னொரு ஒரு சீக்ரெட் என்ன இருக்குன்னா, கலம்னா வந்து பிரிவு, பிரிவற்ற இறைவன். இப்போ வந்து சூரியனில் வந்து வேதத்தில் என்ன சொல்கிறாங்க, சூரியனில் வந்து 26 36 பிரிவு இருக்குது சூரியனுக்குள்ளே. அதாவது சூரியனுடைய சென்டர் பாயிண்ட்லேருந்து வெளி வரைக்கும் 26 டிவிஷன்ஸ் இருக்கான். ஒவ்வொரு டிவிஷன்லேயும் வேறு வேறு டெம்பரேச்சர், வேறு வேறு விதமான அந்த இடத்துல கிரியா நடக்கும், வேறு வேறு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குமா, அந்த மாதிரி இருக்குது சூரியனுக்குள்ளே. ஸோ 26 விதமான அது கலம்னா வந்து பிரிவு. அதே மாதிரி சந்திரனை பார்த்தோன்னா இந்த சைடு ஒரு மாதிரி நமக்கு தெரியிற சைடு ஒரு மாதிரி இருக்கும், பின்னாடி சைடு ஒரு மாதிரி இருக்கும். இதை வந்து கலங்கள். அதாவது இறைவனுக்கு வந்து நிஷ்கலம்னா இறைவனுக்கு வந்து பிரிவு இல்லாத, பிரிவற்ற இறைவன். இறைவன் வந்து துண்டு துண்டாக உடைக்க முடியாது. இறைவனோட ஒரு பாகத்தை எடுத்துட்டோன்னா இதுக்கு இந்த குவாலிட்டி, இறைவனோட வேறு பாகத்துக்கு வேறு குவாலிட்டின்னு கிடையாது. இறைவனுக்கு சர்வவியாபி, எல்லா பாகத்துலேயும் இறைவனுக்கு பாகங்கள் கிடையாது. அதனால தான் நிஷ்கலம். இன்ஃபினிட்டின்னு சொல்கிறோம் பாருங்களேன். இப்போ பாரு, இன்ஃபினிட்டியை வந்து நம்ம பிரிக்க முடியாது. Infinite, omnipresent, omniscient. So நிஷ்கலம் அந்த பரமாத்மனை அப்போ தான் நம்ம உணர முடியும்னு ரிஷி சொல்கிறார். இது வந்து இவ்வளோ டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து உபனிஷத்தில் கிடைக்காது. நீ உபனிஷத் புத்தகம் எடுத்தனா, இது வந்து நான் குருநாதருடைய வேறு வேறு பிரவச்சங்களை சேர்த்து நான் ட்ரை பண்ணுறேன் இந்த சொல்கிறதுக்கு. ஆனால் இதோட சம்மரி என்னென்னா, இறைவனுடைய ஞானத்தை நீ தினசரி வேதம் கேட்குற, புத்தகம் படிக்கிறப்ப, நானே உபனிஷத் டெய்லி படிக்கிறேன், நீ படிக்கிற வேறு வேறு புத்தகம், நீ தமிழில் படிக்கிற, நான் இங்கிலீஷ் ஹிந்தியில் படிக்கிறேன். இந்த உபனிஷத் ஸ்லோகத்தை படிப்பதன் மூலமாக இறைவன் கிடைக்க மாட்டார். வேதத்துடைய அர்த்தங்களை படிப்பதன் மூலமாக இறைவன் கிடைக்க மாட்டார். சரி, உனக்கு உபனிஷத் ஸ்லோகம் படிச்சுட்ட, வேதத்தை நீ படிச்சுட்ட, இல்லாட்டி குருநாதர்கிட்ட கேட்ட, என்ன யூஸ்? அதில் யூஸ் எதுவுமே கிடையாது. தினசரி நாம ஜபம் பண்ணுற அந்த யூஸ், அந்த ரிசல்ட், பிரசாதம் வந்து இறைவன் கையில் இருக்குது. ஸோ சம்மரி என்னென்னா, இறைவன் மேலே பரிபூர்ண நம்பிக்கை வந்தால் தான் அந்த இறைவன் நமக்கு பிரசாதம் கொடுப்பார். அந்த பிரசாதம் என்னென்னா, நம்மளுடைய புத்தி ரொம்ப தூய்மையாயிடும். குருநாதர் சொல்லுவார், ஒரு சமாதி அடையிறதுக்கு முன்னாடி வந்த ஸ்டேஜில் சொல்லுவார், அந்த யோகியுடைய புத்தி, யோகியுடைய உடல் எவ்வளவு தூய்மையாடும்னா, உடல்லேருந்து ஒன்றுக்கு வராது வெளியில். உடலில் ஒன்றுக்கே இருக்காது, உடலுக்குள்ள மூத்திரம் இருக்காது, உடலுக்கு உள்ள மலம் கூட இருக்காது. அந்த யோகி சமாதி அடையும் பொழுது உடலுக்குள்ள மலம் மூத்திரம் இல்லாத ஸ்டேஜ், உடலும் அவ்வளவு தூய்மையாடும். புத்தியில் நீ அவ்வளவு தூய்மையான புத்தி, எந்த வித சத்தம் கேட்காது, யார் என்ன பேசினாலும் கேட்காது, குருநாதர் மேலே திட்டுறாங்க, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அது வந்து பரிபூர்ண விஷுத்த பரிபூர்ண ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் குருநாதர் சொன்னார், அந்த ஸ்டேஜ் அடைஞ்ச பிறகு என்னைக்கு வேணால் இறைவன் தோன்றி விடுவார், டைம் கொடுத்து வரமாட்டார். அந்த ஸ்டேஜ் வந்த பிறகு ஒரு மாதமோ 2 மாதமோ 3 மாதமோ உன்னுடைய அந்த அந்த உபாசனை தொடர்ந்துட்டே இருக்கும். அப்போ திடீர்னு ஒரு நாள் இறைவன் வந்து தோன்றி விடுவார். திடீர்னு ஒரு நாள் நீ சமாதி அடைஞ்சிருவ. நீ சமாதி அடைஞ்சிட்டேன்னு கூட உனக்கு புரியாது, ஏன்னா நீ உன்னையே மறந்து விட்டுற. உன்னை நீ மறக்கிற ஸ்டேஜ் பாரு, அதுதான் ஃபுல் புத்தியோட தூய்மைன்னு சொல்லுவார் குருநாதர். ஸோ இதான் இந்த ஸ்லோகத்தோட சீக்ரெட்.